வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மக்களுக்காக சேவையாற்றும் அரச உத்தியோகத்தர்களுக்கு துணை நிற்பேன் ஜனாதிபதி. கோழி தீவனம் மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டால் முட்டை விலை மேலும் குறைவடையும் சாத்தியம். குழந்தைகளுக்காக விசேட பிறப்புச் சான்றிதழ் வேலை திட்டம். லெபனானுக்கு எதிராக தொடரும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு. இனி விரிவான செய்திகள். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்குவதற்கு தம்மை அர்ப்பணிக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கு தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டு மக்களுக்காக பாடுபடும் அரச அதிகாரிகள் எதிர்காலத்தில் பாரம்பரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் கரையோர பகுதிகளில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறித்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் வேலை திட்டம் நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட உள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் பிறப்புச் சான்றிதழ்கள் இல்லாத குழந்தைகளை இனங்கண்டு அவர்களுக்கு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் மற்றும் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தினால் சான்றிதழ்களை வழங்குவதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். பிறப்புச் சான்றிதழ் இல்லாமல் கணிசமான எண்ணிக்கையிலான குழந்தைகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதேச செயலக மட்டத்தில் கடமையாற்றும் சிறுவர் உரிமைகள் ஊக்குவிப்பு உத்தியோகத்தர்களினால் இந்த மாதம் முழுவதும் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்படும். இந்த வேலை திட்டத்தின் ஊடாக வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழ்களுக்கு அக்டோபர் மாதம் முழுவதும் கட்டணம் அறவிடப்பட மாட்டாது என அரசாங்க தகவல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
முட்டை விலை குறைவடைந்து வரும் நிலையில் கோழி தீவனத்தின் விலையை அதிகரிப்பால் தங்களது தொழிலை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சிறிய அளவிலான முட்டை உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையின் முட்டை ஒன்று இருபத்தி எட்டு முதல் முப்பது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. கோழி தீவனம் மற்றும் மருந்துகளின் விலைகள் குறைக்கப்படுமானால் முட்டையினை மேலும் குறைந்த விலையில் வழங்க முடியும் என முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறு கோழி தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை குறைக்கப்படாத நிலையில் முட்டை உற்பத்தி தொழில்துறை முற்றாக வீழ்ச்சியடையும் எனவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதனிடையே கோழிகளுக்கு வழங்கப்படும் தீவனம் மற்றும் மருந்துகளின் விலை தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கால்நடை வள அமைச்சினால் நேற்று நடைபெற்றது. கோழி தீவனத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் சோளத்தின் அரசாங்கத்தின் தலையீடுடன் குறைந்த விலையில் உற்பத்திகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு இதன்போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சோளத்திற்கான இறக்குமதி வரியை குறைப்பதற்கும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சின் செயலாளர் உறுதி அளித்துள்ளதாக கோழிப்பண்ணையாளர்கள் பாதுகாப்பு அமைப்பு ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சீவ் கருணாசேகர தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனானுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ள இஸ்ரேல் மேலும் பல கிராமங்களை பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. லெபனான் பெய்ரூட்டின் தென்பகுதியில் உள்ள பல நகரங்கள் மற்றும் கிராமங்களில் வசிக்கிற மக்களை வடக்கு நோக்கி நகருமாறு இஸ்ரேலின் பாதுகாப்பு படையினர் எச்சரித்துள்ளனர். இதேவேளை மத்திய பெய்ரூட்டில் இஸ்ரேலிய படையினர் நடத்திய தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பது ஆக அதிகரித்துள்ளது. மேலும் பதினாலு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த பகுதியில் இஸ்ரேலிய துரப்பினரும் கெஸ்புல்லா போராளிகளும் நேருக்கு நேர் சண்டையிடுகின்றனர். கெஸ்புல்லாவின் தாக்குதல்களில் எட்டு இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கப்படுகின்றன. அத்துடன் அங்கிருந்து எவரும் தப்பிச் செல்லும் வாய்ப்பு அற்றுப்போய் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பெய்ரூட்டில் கெஸ்புல்லா அமைப்பினர் தங்கியிருப்பதாக கருதப்படும் கட்டிடம் ஒன்றை இலக்கு வைத்தே தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. எனினும் அங்கு முக்கியமான மருத்துவ முகாம் ஒன்று அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பெய்ரூட்டில் தெற்கு பகுதியில் உள்ள டாகியேவும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. இது கெஸ்புல்லா அமைப்பின் பாதுகாப்பு தளம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் சென்னை சூப்பர் கிங் அணியின் முதல் நிலை வீரராகவே களமிறங்க வேண்டும் என்ற விருப்பம் எம் எஸ் தோனியிடம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் ரவீந்திர ஜடேஜா இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்தியர் பிரீமியர் லீக் தொடரின் மாபெரும் ஏலம் நடைபெறவுள்ள நிலையில் அணியின் வீரர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான புதிய விதிகள் அண்மையில் அறிவிக்கப்பட்டன.
இதன் கீழ் ஓர் அணி கெப்ட் வீரர் உள்ளடங்கலாக பத்து பேரை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதற்கமைய எம் எஸ் தோனியிடம் சென்னை சூப்பர் கிங் அணி அன்கெப்ட் வீரர் என்ற அடிப்படையில் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தோனியின் செல்வாக்கு மற்றும் கடந்த கால சாதனைகளுடன் முதல் நிலை வீரராக அல்லாமல் அன்கெப்ட் வீரராக இருக்க விரும்புவாரா என்ற கேள்வி எழுந்தது. இது தொடர்பான சென்னை அணி எந்தவித விவரங்களும் வெளியிடாது இருக்கின்ற போதும் அதன் வீரர் ஜடேஜா தற்போது இந்த கருத்தை குறிப்பிட்டுள்ளார். தோனியின் பெருமை உலகம் அறிந்த விடயமாக இருக்கிற நிலையில் அவர் அன்கெப்ட் வீரராக களமிறங்குவதற்கு எந்த தயக்கத்தையும் காட்ட மாட்டார் என்று ஜடேஜா கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.